ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு நான் இது வரைக்கும் என்னோடய முகத்தை காட்டி வீடியோ போடலை. நான் ஏன் போடலைன்றது நான் ரீசன்றது கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். இப்போயும் என்னால் ஃபுல் ஃபேஸை காட்டி வீடியோ போட முடியல. கூடிய சீக்கிரம் அதுக்கு நான் அதை அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே சுயதொழில் நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ அந்தந்த ஒர்க்கை வந்து நம்ம பண்ணுறதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நானும் இத்தனை வருஷமாக எதுவுமே பண்ணலை. நிறைய யூடியூப்பில் பார்த்தேன், e commerce business, Amazon, Flipkart, Shopsy, Meesho நிறைய இது பார்த்தேன். பட் ஆனால் எனக்குன்றது ஒரு ஐடியான்றது வரலை. பட்டு சடனாக ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தோணுச்சு, சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு சும்மா வித்தவுட் ஜிஎஸ்டியில் எடுத்து மீஷோவில் அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ணி ஒரு 25 டேஸ் தான் இருக்கும். எனக்கு ஆர்ட்ரு வந்து 8 ஆர்ட்ரு வந்துச்சு. என்ன 8 ஆர்ட்ருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒயிட் லெகின்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். எனக்கு 8 ஆர்ட்ரு வந்துச்சு. நான் 8 ஆர்டருமே நான் சக்ஸஸ் பண்ணினேன். 8 ஆர்டருமே சக்ஸஸ் பண்ணி 5 ஸ்டார் என்னோடய லெகின்ஸுக்கு வந்து எல்லோரும் ரேட் கொடுத்துருந்தாங்க. கொடுத்தது போக மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு 8 ஆர்ட்ரு வந்திருக்கு. நான் அதை தான் இன்றைக்கி நான் பேக் பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அதை தான் நான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு ஒரு 10 ரூபா லாபம் வந்தாலும் அது நம்மளுக்கு சந்தோஷம். நம்ம அதை நினச்சிக்கிறணும். எடுத்த உடனே ஹை ப்ராஃபிட் நீங்கள் நினச்சிங்கன்னா அது சீரியஸாக முடியாது நம்மளால். இப்போ எனக்கு அந்த 8 ஆர்டர் கொடுத்ததுக்கு எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா என்னோடய ப்ராஃபிட். போதும் நம்மளுக்கு அந்த ப்ராஃபிட் நம்ம பார்த்துட்டு படிப்படியாக முன்னேறலாம். எடுத்த உடனே 10,000 1 லட்சன்றதுக்கு நம்ம எப்போவுமே போகவே கூடாது. ஒரு ஒரு எடுத்து வைக்கல குழந்த இப்போ இந்த பிஸ்னஸ்ன்றது ஒரு குழந்த மாதிரி தான். ஒரு குழந்த பிறந்து படிப்படியாக எப்படி எல்லா ஸ்டேஜுக்கும் போகுதோ அதே மாதிரி தான் நம்மளோட இ காமர்ஸ் பிஸ்னஸும் அப்படி படிப்படியாக போகணும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயமுமே பண்ணக்கூடாது. 4 பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, நீ ஏன் பண்ணுற, இதை பற்றி உனக்கு என்ன தெரியும், இது எவ்வளோ பிரச்சனை வரும், நீலாம் முன்னேறிடுவியான்னு எவ்வளோ பேசுவாங்க. என்னையும் பேசினவங்க தான். பட் ஆனால் நான் 8 ஆர்டரை சக்ஸஸ் பண்ணி இப்போ அடுத்த ஒரு 8 ஆர்டர் எடுத்திருக்கேன். என்னோடய முயற்சினால் இந்த இதை நான் எடுத்திருக்கேன். நான் எனக்கு என் ஃபேமிலி சப்போர்ட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் என்னோடய சர்க்கிளில் வந்து எல்லோரும் கேலி பண்ண தான் செய்வாங்க. அதனால் எதையுமே நினைக்காதீங்க. ஹோம் பிஸ்னஸ்ன்றது நிறையாவே இருக்குது. குக்கிங் இருக்குது, ஹோம் க்ளீனிங் இருக்குது, ஹோம் சர்வீஸ் இருக்குது, வீட்டில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு வர மாதிரி இருக்குது, பேபி சிட்டிங் இருக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஆர்கானிக்காக சோப்பில் இருந்து ஷாம்பு, அந்த ஃபேஷியல் பவுட்ருந்து நிறையாவே பண்ணுறாங்க. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், குரோமில் பாருங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை அடுத்தவர்கிட்ட கேட்டு பண்ணுறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ எனக்கு இந்த இ காமர்ஸ் பிஸ்னஸ்ன்றது நான் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் பண்ணுற பசங்கிட்ட தான் நான் இதை பற்றியே நான் கேட்டேன். ஏன்னா எனக்கு கொரியர் பண்ணுற பசங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸுனால நான் அவங்ககிட்ட கேட்டுட்டேன் இது எப்படி பண்ணுறதுன்னு. அவங்க எனக்கு ஒரு சில ஐடியா சொன்னாங்க. நான் அந்த ஐடியா வச்சு தான் நான் இதை பண்ணினேன்.
அதே மாதிரி நீங்களும் திங்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை கான்ஃபிடெண்ட்டாக பிடிங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டு. நம்பிக்கையாக முதல்ல எடுத்து பண்ணுங்கள், எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பட் ஆனால் யாருக்கும் முன்னாடி நம்ம தோற்றுருவோன்ட்டு என்றைக்குமே நிற்காதீங்க. காலரை தூக்கி விட்டு நம்ம ஜெயிச்சிருவோன்றதில் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். புரியுதுங்களா? Thank you. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னோடய ஃபேஸ் நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். Thanks a lot.